சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 1350 மாந்திரிய தெய்வ உபாசனை பிரேக முறைகள் புத்தகங்கள் PDF வடிவில் 32 ஜிபி மெமரி கார்டில் நம்ம இது வந்து பதிவு செஞ்சு இந்த தெய்வ இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தேவை அப்படிங்கிற நபர்களுக்கு நம்ம இது பதிவு செஞ்சு இந்த மெமரி கார்டுகள் அனுப்பி வைக்கிறோம். கிட்டத்தட்ட 1350 PDF புத்தகமாகவும், அதுபோக ஜோதிடம், தாந்திரிகம், வாஸ்து அனைத்துமே, மருத்துவம் இதெல்லாம் அது தனி 1350 புத்தகங்கள் தெய்வ உபாசனை புத்தகங்கள் போக மற்ற புத்தகங்களும் இதில் அடங்கும். இதில் ஏகப்பட்ட புத்தகங்கள் இந்த 32 ஜிபி மெமரியிலே வந்துடும். இதுபோல் அதிகமாக நம்ம புத்தகமாக வாங்க முடியாது அப்படின்னா இது ஒரு குறைஞ்ச தட்சணையில் இத்தனையும் நீங்கள் சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் யாருக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த மெமரியை வாங்கிக்கலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் நிறையா இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அதெல்லாம் தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம், பயன்படுத்தலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம இதை கொடுக்குறோம். வேணுங்கிற நபர்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த சில நபர்கள் அட்ரஸ் தரக்கூடிய நபர்கள் கொஞ்சம் தெளிவான அட்ரஸை கொடுங்க. ஏன்னா சில அட்ரஸ் வந்து தவறாக கொடுத்துறீங்க, அதை திரும்ப திரும்ப நம்ம மாற்றி அதை அனுப்ப வேண்டியிருக்கு. அதனால் கொடுக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் தெளிவாக கொடுத்து அதை வாங்கி பயன்பெறுங்கள். ரொம்ப அற்புதமான விஷயம் நம்ம இதை கொடுக்குறோம். நிறையா விஷயங்கள் இதில் இருக்கும். இறை வழிபாட்டு விஷயங்கள் நிறையா அடங்கியிருக்கும். இதுபோல் விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு நீங்கள் இது எப்படி வாங்குறது, எப்படி தட்சணை கொடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் அதை நம்ம பதிவு கொடுப்போம். நீங்கள் அந்த பதிவு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் இறை வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் நம்ம நிறையா பதிவு செஞ்சு வர்றோம். அதில் இறை வழிபாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை வாங்கி பயன்படுறாங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்களை தான் நம்ம கொடுத்து வர்றோம். இதெல்லாம் ரொம்ப பயனுள்ள விஷயங்கள். இதெல்லாம் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத மெயினான விஷயங்களை நீங்கள் மெயினாக அதை எடுத்து பயன்படுத்தலாம். இது நல்ல ஒரு விஷயம். அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறோம்.
32 GB memory card வேண்டாம், எனக்கு 16 ஜிபியில் போதும் அப்படின்னா அதுக்கும் நம்ம தனியாக அதுக்கும் கொடுக்குறோம். உங்களுக்கு எவ்வளோ குறைஞ்ச இதில் வேணும், என்ன ஜிபியில் வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். நிறைய ஆன்மீக விஷயங்கள் நிறையா அதில் பதிவு செய்வோம். உங்களுக்கு எந்த விஷயங்கள் வேணும் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீக யூடியூப் சேனலில் திரும்ப திரும்ப என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நிறையா அந்த இறை வழிபாட்டுக்குரிய விஷயங்கள், தெய்வ அனுகிரகங்கள் பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய அதில் பதிவு செய்து வரோம். ரொம்ப அற்புதமான விஷயம் இதெல்லாம். ஏன்னா நிறையா நபர்கள் நிறையா ஒரு ஒன்று ரெண்டு வாங்குவதற்கு இப்படி மெமரியில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப எப்போல்லாம் வேணுமோ அதை பயன்படுத்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.